ஓம் சக்தி. மூலமந்திரம். ஓம் சக்தியே பராசக்தியே. ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே. ஓம் சக்தியே மருவூர் அரசியே. ஓம் சக்தியே ஓம் விநாயகா. ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே. ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஒரு அம்மா தொண்டர் அவர்களின் அனுபவம். சென்னை கும்பகோணம் சாலையில் வடலூரிலிருந்து வடக்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பது வடக்குத்து கிராமம். கடந்த சித்திரா பௌர்ணமியன்றுதான் அம்மாவின் ஆலயத்திற்கு முதன்முதலாக வந்தேன். அப்பொழுது ஆலயத்திலிருந்து கருவறைப்படம் ஒன்றும் மந்திரநூல் ஒன்றும் வாங்கி வந்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறேன். எங்கள் கிராமத்தில் யாருக்காவது காய்ச்சல் தலைவலி என்றால் என்னிடம் வருவார்கள். அவர்கட்கு அம்மாவின் குங்கும பிரசாதத்தை கொடுப்பேன். உடனே குணமாகி விடுவார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவின் மகிமை கிராமத்தில் பரவத் தொடங்கியது. நான் நெய்வேலி வட்டம் மூன்று இல் அமைந்துள்ள வார வழிபாட்டு மன்றத்தில் சேர்ந்து தொண்டுகள் செய்து வருகிறேன். என்னுடன் சக்தி மாலை அணிந்து வந்த அன்பர் ஒருவர், லட்சுமணன் என்பது அவர் பெயர். அவர் மனைவி ஒரு பெண் பேயினால் ஆட்கொள்ளப்பட்டு துன்புற்று வந்தார். சுமார் நான்கு மாதங்களாக அவர் உடம்பில் புகுந்து கொண்டு அவரை படாதபாடு படுத்திற்று. சக்தி லட்சுமணன் மனைவியை அழைத்து கொண்டு டாக்டர்களிடம் சிகிச்சைக்குச் சென்றார். எந்த டாக்டராலும் குணப்படுத்த முடியவில்லை. நோயினையும் சரியாக புரிந்து சொல்ல முடியவில்லை. என்னிடம் அழைத்து வந்தார். நானும் அம்மாவின் குங்கும பிரசாதம் கொடுத்து பார்த்தேன். அப்படியும் தீர்ந்த பாடில்லை. அவர் மனைவி பேய்க்காட்பட்டவர் என்பது எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு நோய் என்று தான் இவ்வளவு வைத்தியம் செய்து பார்த்தோம். என்றாலும் குறைந்தபாடில்லை. ஒரு வேளை தீய ஆவிகள் காரணமாக இருக்குமோ என்று கருதி அம்மாவின் டாலரை அவர் கழுத்தில் அணிந்து கொள்ளச் சொல்வோம் என்று கருதி டாலரை கழற்றி அணியும் படிச்செய்தேன். அப்போது அரைகுறையான முன்னேற்றமே தெரிந்தது. அம்மா டாலரை போட்டும் பேய் விலகவில்லையே என்று சக்தி லட்சுமணனும் குடும்பத்தாரும் சலித்து கொண்டனர். அப்புறம் திடீர் என ஓர் எண்ணம் வந்தது. எதற்கும் அடிகளார் படத்தை வைத்து பார்ப்போம் என தோன்றிற்று. என்னிடம் அடிகளார் படம் தனியாக இல்லை. என்ன செய்வது? மந்திர நூலின் பின்புறம் அடிகளார் கையில் வேப்பிலையுடன் உள்ள படம் இருந்தது. எனவே பேய் பிடித்த அந்த பெண்ணின் தலைமாட்டில் அந்த படத்தை வைத்துவிட்டு வந்துவிட்டேன். சுமார் பத்து நிமிடம் கழித்து அந்த பெண்ணை பிடித்த பேய் விலகி அவர் தாயாரை பற்றி கொண்டு கதற ஆரம்பித்துவிட்டது. அது மட்டுமா, என்னை பார்த்து திட்டவும் ஆரம்பித்து விட்டது. அடிகளார் படத்தை காட்டியபடி, சக்தி அம்மாவை உள்ளே கொண்டாந்து வச்சுட்டியாடா, என்னை போ போ என்று சொல்லி விரட்டுறாங்களடா, நான் போறேண்டா நான் போறேண்டா, இனி இந்த பக்கம் வரமாட்டேண்டா என்று சொல்லியபடி அந்த பெண்ணின் தாயாரை விட்டு விலகியது. அன்று முதல் எங்கள் ஊரில் உள்ள அனைவரும் அம்மாவும் அடிகளாரும் ஒன்று என்பதை புரிந்து கொண்டனர். நானாக அவன் இருப்பான், அவனாக நான் இருப்பேன் என்று அம்மா சொன்னதன் அர்த்தம் இப்போது தான் எனக்கு புரிந்தது. ஓம் சக்தி.